செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். ஊத்தங்கரை அருகே பரிதாபம். கொடிக்கம்பம் அகற்றும் போது மின்சாரம் பாய்ந்து ஒருவர் பலி, நான்கு பேர் படுகாயம். தமிழ்நாடு முழுவதும் அரசு அனுமதியின்றி பொது இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள கட்சி கொடிக்கம்பங்களை அகற்றிட வேண்டுமென நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையில், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த கேத்துநாயக்கன்பட்டி கிராமத்தில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் முன்பு அரசு அனுமதியின்றி பேருந்து நிலையம் அருகே அமைக்கப்பட்டிருந்த திமுக கட்சி கொடிக்கம்பத்தை அகற்றும் பணியில் திமுகவினர் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்பொழுது எதிர்பாராத விதமாக அருகே இருந்த மின்சார வயரில் மின்சாரம் பாய்ந்து கேத்துநாயக்கன்பட்டி கிளைக்கழக செயலாளர் ராமமூர்த்தி உள்ளிட்ட ஐந்து பேர் படுகாயமடைந்தனர். படுகாயமடைந்த அனைவரும் சிகிச்சைக்காக ஊத்தங்கரை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். சிகிச்சையின் போது ராமமூர்த்தி இறந்துவிட்டார் என்ற தகவலை மருத்துவர்கள் தெரிவித்தனர். மேலும் படுகாயமடைந்த அதே கிராமத்தைச் சேர்ந்த ஆறுமுகம், பெருமாள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பூபாலன், சர்க்கரை ஆகிய நான்கு பேரும் ஊத்தங்கரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து சிங்காரப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இறந்த ராமமூர்த்தியின் உடல் பிரேத பரிசோதனைக்காக ஊத்தங்கரை அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் ராமமூர்த்தியின் உறவினர்கள் அவரது உடலை பார்த்து கதறி அழுத சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.